உள்ள இருந்து ராதிகா அப்படி போனா உங்க அம்மா பின்னாடி இருந்து தள்ளி விட்டாங்க.
என் அம்மா சொல்றது உண்மைதான். உங்க அம்மா தான் என்ன புடிச்சு தள்ளி விட்டுட்டாங்க. நினைச்சதை சாதிச்சிட்டாங்கல்ல உங்க அம்மா. இதுக்குதான் ஆரம்பத்திலேயே அவங்கள வர வேண்டான்னு சொன்னேன், நீங்க கேட்கவே இல்ல.
இல்ல, என் அம்மா, என் மம்மி, என் அம்மா அப்படிலாம் பண்ணிருக்க முடியாது, வாய்ப்பே இல்லை. என் அம்மா நல்லவங்க.
என் அம்மா சொல்றது உண்மைதான். உங்க அம்மா தான் என்ன புடிச்சு தள்ளி விட்டுட்டாங்க. உங்க அம்மா நம்ம குழந்தையே கொன்னுட்டாங்க கோபி.
உன்னால படிக்க வைக்க முடியுமா? இல்ல நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடியுமா? நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்ப்பா. இனி உன் தலையெழுத்து ராதிகாவோட தலையெழுத்து.
உங்க அம்மா தான் தள்ளி விட்டாங்க.
ச்சே, இருக்காது.
நினைச்சதை சாதிச்சிட்டாங்கல்ல உங்க அம்மா.
ச்சே.
கோபி,
ஹலோ,
ராதிகா இப்ப எப்படி இருக்கா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருக்கா? கோபி,
எப்படி நல்லா இருப்பா? எப்படி நல்லா இருப்பா?
என்னடா ஏதாவது பிரச்சனையா? குழந்தை நல்லா இருக்குல்ல?
குழந்தை எப்படி நல்லா இருக்கும்? ஆரம்பத்துல இருந்தே இந்த குழந்தை வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்போ அந்த குழந்தை இல்லாமலே போயிடுச்சு. சந்தோஷமாமா?